அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நரபலி கொடுக்கப்பட்ட இடம். எல்லாருக்குமே தெரியும். நம்ம இப்போ பார்க்குறது வந்து செஞ்சிக்கோட்டை. எல்லாருக்குமே இந்த செஞ்சிக்கோட்டையோட வரலாறு பற்றி தான் நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த இடத்துல நரபலி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழக்கம் மாறி எருமை மாட்டை மட்டும் பலி கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு விழா, ஒரு வாட்டி திருவிழா நடக்குது. இந்த இடத்துல வந்து எருமை மாட்டை பலி கொடுக்குறாங்க. அதாவது இந்த இடத்துல இப்போ வந்து ஏறி வந்து கொடுக்க முடியல. அதுக்கு பதிலாக கீழே ஒரு இடத்துல வந்து இந்த அம்மனுக்கு வந்து எருமை மாட்டை பலி கொடுக்குறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, செஞ்சிக்கோட்டையில் ஒரு 300 படிக்கட்டுகள் ஏறினிங்கன்னா 4 மண்டபம் தாண்டி அதுக்கு மேலே இந்த கமலக்கன்னியம்மன் ஆலயம் இருக்குது. இந்த கமலக்கன்னியம்மன் ஆலயன்றது சாதாரண ஒரு ஆலயம் கிடையாது. செஞ்சி அம்மன் இந்த அம்மனை தான் அழைக்கிறாங்க. இந்த அம்மனோட பேரால் தான் இந்த இடத்துக்கு பேரே செஞ்சின்னு பேர். அதே மாதிரி இந்த இடத்துக்கும் செஞ்சி கோட்டைன்னு தான் பேர். இந்த செஞ்சி கோட்டைக்கு இவங்க தான் வந்து தலைவியும் கூட, பிடாரியும் கூட, நகர காவல் தேவதையும் கூட. அப்படி ஒரு முக்கியமான அம்மன். இன்னமும் இந்த இடத்துல இந்த அம்மனுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா நடக்குது. அப்படி திருவிழா நடக்கும்போது இந்த இடத்துல வந்து எருமை மாடை வந்து பலி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நரபலி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நரபலி கொடுக்கப்பட்ட அடையாளத்தோட 4 தலைகள், எருமை மாட்டோட தலை, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆட்டோட தலை, இந்த பக்கம் இருக்கிறது வந்து வில்லு, இந்த பக்கம் இருக்கிறது அம்பு. அதாவது இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா கொற்றவை வழிபாடோட ஒரு பரிணாமம் தான். இந்த கொற்றவை வழிபாடோட பரிணாமம் தான் கமலக்கன்னி அம்மனாக இங்கே வந்து இருக்குது. அதாவது ஒரு மன்னர் வந்து போருக்கு செல்கிறதுக்கு முன்னாடி தன்னோட வாள் ஆயுதங்களெல்லாம் வச்சு கொற்றவை முன்னாடி ஒரு படை வீரர், அதாவது அதிகப்படியான உயிர்கள் வந்து போரில் வந்து சேதமாகக்கூடாது, பலியாகக்கூடாதுன்றதுக்காகவும், போகிற போரில் வந்து வெற்றி நமக்கு தான் கிடைக்கணுன்றதுக்காகவும் தன்னைத்தானே பலி கொடுத்துக்க அவரே சம்மதித்து அவர் வந்து தன்னை பலி கொடுத்துப்பார். இப்படி பலி கொடுக்குற நிகழ்ச்சிக்கு பேர் வந்து நவகண்டம் அரிகண்டம்னு பேர். நவகண்டம்னா தன்னை தானே 9 துண்டங்களாக வெட்டி தன்னை வந்து காளிக்கு வந்து பலி கொடுக்குறது. அதாவது காளின்றது இப்போ வர வார்த்தை, அதுக்கு முன்னாடி கொற்றவை. கொற்றவைனா வெற்றி தர அன்னவை. அந்த கொற்றவைக்கு தன்னை தானே பலி கொடுக்கறது, நவத்துண்டமாக வெட்டி கொடுக்கறது. இன்னொன்று வந்து ஒரு குச்சியில் தன்னோட முடியை கட்டிட்டு தன்னோட கழுத்தை தானாகவே வெட்டிக்கிறது வந்து அரிகண்டம். இப்படி தன்னைத்தானே பலி கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி மூணாவது பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து அந்த தலையை வெட்டுறது. இந்த மாதிரி கொற்றவைக்கு தன்னை தானே தியாகம் பண்ணி பலி கொடுக்கறதுனால போகிற போரில் வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி அதிகப்படியான போர் வீரர்கள் வந்து சாக மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கைக்காக தன்னை தானே தியாகம் பண்ணி உயிர் கொடுத்துக்கிற நிகழ்ச்சி தான். அப்படியாப்பட்ட நிகழ்ச்சி தான் இந்த கமலக்கன்னியம்மன் ஆலயத்தில் நடந்திருக்கு. அதுவும் இந்த செஞ்சி கோட்டைக்குள்ளே இப்போ அந்த கோவில் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சுனையும் இருக்குது. அந்த சுனைக்கு பக்கத்துலேயே வந்து செஞ்சிக்கோட்டையிலேருந்து ஈஸியாக வந்து மன்னர்கள் வந்து கீழே இறங்குறதுக்காக ஒரு பாகுபலி படத்தில் காமிக்கிற ஒரு குகையும் இருக்குது. இப்போ தற்காலிகமாக அந்த குகையை வந்து மூடிட்டாங்க. இதுக்கு இடது பக்கமாக இருக்கிறது வந்து சுனை. இதுக்கு நேராக போகிறது பார்த்தீங்கன்னா கீழே ஈஸியாக இறங்குறதுக்கு தப்பிக்கிறதுக்காக இருக்கிற குகை. இது வந்து இப்போ தற்காலிகமாக அடைச்சிட்டாங்க. செஞ்சிக்கோட்டைக்கு வரவங்க தவறாமல் இந்த கமலக்கன்னியம்மன் ஆலயத்தை பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இன்னமும் ஒவ்வொரு வருஷமும் இந்த திருவிழா நடந்துகிட்ருக்கு.